தோசை வேணுமா போதுமா? யாராவது சத்தம் கொடுக்குறாங்களான்னு பாருங்க. என்னங்க உங்களுக்கு தோசை வேணுமா? டிவி வால்யூமை இவ்வளவு ஏத்தி வச்சிருந்தா தெருக்கே கேக்கும் போல. உங்ககிட்ட தான் கேக்குறேன், தோசை வேணுமா?
சுமதி தோசை கொண்டு வரலையா?
கொண்டு வரலையாவா? நான் எவ்வளவு நேரமா வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டே இருக்கேன், யாரும் சத்தம் கொடுக்குற மாதிரி இல்ல.
அப்படியா? மௌலி, டிவி சத்தத்தை கம்மி பண்ணு.
எத்தனை தோசை வேணும்?
இன்னும் ரெண்டு.
ஜெசிகா, உனக்கு தோசை கொண்டு வரட்டா? இல்ல சித்தி, எனக்கு போதும். போதுமா? ரெண்டு ரெண்டு தோசை தான் நம்ம சாப்பிட்டுருக்கா? எம்மா ரெண்டு தோசை இல்ல, ஒன்றரை. அரை தோசை எனக்கு தந்துட்டாங்க. என்னம்மா இது, இந்த நேரம் நீ நல்லா சாப்பிடணும்ல, அப்பந்தான் பேபி ரொம்ப ஹெல்த்தா இருக்கும். சித்தி, எனக்கு வயிறே பசிக்கல, என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அப்படியா? ஆ கிறிஸ்டோபர் வா வா.
என்ன கிறிஸ்டோபர், நல்லா இருக்கியா? ஆமா மாமா, நல்லா இருக்கேன்.
சாப்பிட்றியா? அத்தை தோசை சுட்டு கொண்டு வரேன்.
இல்ல அத்தை, வேணாம் போதும், நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
அப்படியா? என்ன சாப்பிட்டா?
ம், அம்மா காலையில பேன் கேக் பண்ணிருந்தாங்க, அதான். சுமதி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, தோசை வேண்டாம்.
இருங்க இருங்க, சுட்டு கொண்டு வரேன்.
கிறிஸ்டோபர் அதுல உட்காரு. மௌலி எலும்பு, அதான் உட்காரட்டும். ஜெசிகா, நீ சாப்பிட்டியா?
ஆமாங்க, நான் ஒன்றரை தோசை தான் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கல, ரொம்ப டயர்டா இருக்கு.
அப்படியா? அப்போ ஒரு பதினோரு மணி போல ஜூஸ் எதுவும் குடின.
ஆ ஜூலி, அத்தை மாமாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஜெசிகா, உனக்கு இங்க இருக்க பிடிச்சிருக்கா?
ஆமாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. சித்தி நல்லா பாத்துக்கிறாங்க. ஆ கிறிஸ்டோபர், இன்னும் கொஞ்ச நாள்ல ஜெசிகாக்கு பேபி பிறந்துரும்ல, அப்போ பேபிக்குன்னே துணி அப்புறம் டாய்ஸ் பெட்டெல்லாம் முன்னாடியே வாங்கணும். நீங்களா வாங்கிட்டீங்களா?
இல்ல அத்தை, இனிமேதான் அதுக்கெல்லாம் பிளான் பண்ணணும். இன்னும் ரொம்ப நாள் ஆகும், அப்போ வாங்கினா போதும்.
இல்ல இல்ல, எப்போ பேபி பிறக்கும்னே சொல்ல முடியாது. நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கி ரெடியா இருக்கணும். அனிதாக்கும் வந்தனா பிறக்கும்போது அப்படிதானே இருந்து. எம்மா ஒரு தோசை.
ஜெசிகா சாப்பிட்டுட்டால போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுப்போம்.
ம் என்னங்க, சும்மா வெளியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாமா?
ம் வா.
மௌலி, நீயும் வாரியா? எங்க வாக்கிங் போறோம்? ஆ நானும் வாரேன். வெளியே போகும்போது பார்த்து போங்க, நேத்து மழை பெஞ்சல, சறுக்கி விட்டுறாம, சரியா? ஆ சரி சித்தி. இம்மா எனக்கு தோசை வேண்டாம், நான் வந்து சாப்பிட்றேன். சரி, நான் மூடி வைக்க, நீ போ. ஜெசிகா பிளேட்டு தான், நீ போய் கை கழுவு. ஐயோ அத்தை இருக்கட்டும், நான் கொண்டு வைக்கிறேன். தாமா நீ கை கழுவு போ.
மௌலி, உங்க ஸ்கூல்ல இது பக்கத்துல தான் இருக்கா? ஆமா, இன்னும் கொஞ்ச தூரம் போனா வந்துடும். ஜெசிகா அக்கா, உங்களுக்கு பட்டுப்பூச்சி தெரியுமா? பட்டுப்பூச்சினா ட்ரெஸ் செய்யறதுக்கு, சாரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த பட்டுப்பூச்சியா? இல்ல இல்ல.
ம் மௌலி, மழை பெஞ்ச நேரத்துல வெளியே ஒண்ணு வருமே ரெட் கலர்ல, அதானே?
ஆமா அதேதான். ஐயோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மௌலி, அது இங்க கிடைக்குமா? ஆமா இருங்க, நான் ஒரு நிமிஷம்ல எடுத்துட்டு வரேன்.
மௌலி முள்ள இருக்கும் பார்த்து. ஜூலி உன்ன ரொம்ப தேடுறா தெரியுமா?
அப்படியா? நம்ம அவளுக்கு வீடியோ கால் பண்ணலாமா?
இருமா, அவ ஆன்லைன்ல இருக்காளான்னு பாக்குறேன். ஆன்லைன்ல தான் இருக்கா.
ஹலோ.
வீடியோ கால் பண்ணிருக்கேன், காதுல இருந்து போன் எடு.
ஓ, வீடியோ காலா? ஹே, அது ஜெசிகா அண்ணி தானே? ஜெசிகா அண்ணி, எப்படி இருக்கிறீங்க? நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். நானும் தான் ஜூலி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். நீ எப்படி இருக்கிறா? நான் பாருங்க பட்டுப்பூச்சி. அது மௌலியா? அவ ஏன் ஜெசிகா அண்ணி கூட இருக்கிறா? நான் தானே ஜெசிகா அண்ணி கூட விளையாடுவேன். டேய் கிறிஸ்டோபர்.
என்ன வேணும் உனக்கு? ஜெசிகா நீ பாத்துட்டால நான் கட் பண்றேன், சரியா? எப்பவும் சண்டை போட்டுட்டே இருக்கிறா.
ஐயோ அப்படி பண்ணாதுங்க, அவ பாவம். இங்க பாருங்க மௌலி, பட்டுப்பூச்சி ரொம்ப அழகா இருக்குங்க தா. ஜூலி, பட்டுப்பூச்சி பாத்தியா? வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு ஒருக்கா டாடி இதை எனக்கு கொண்டு வந்தாங்க.
ம் ஜூலி, மம்மி எங்க?
மம்மி ஜெசிகா அண்ணி வீடியோ கால்ல இருக்கிறாங்க, வாரீங்களா? வாவ் ஜெசிகா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஆமா அத்தா, சாப்பிட்டுட்டேன். சரிடா, உன்னோட கையில ரெட் கலர்ல இருக்குது, அது என்னது? பட்டுப்பூச்சி. மௌலி பிடிச்சி தந்தா. ஐயோ பட்டுப்பூச்சியா? அது கடிச்சிரும், கீழே போடு. மம்மி, இந்த பட்டுப்பூச்சி கடிக்கவே செய்யாது. ஓ அப்படியா? ஜெசிகா, ரொம்ப நேரமா வெளியே நிக்கிறீங்க. கிறிஸ்டோபர், இப்ப மழை வரும்ல, அவளுக்கு சளி பிடிச்சிரும், நீங்க வீட்டுக்கு போங்க.
ம் ஓகே மம்மி, நான் அப்போ வைக்கிறேன். ஆ ஆ ம் ஜெசிகா கிளம்புவோமா? மழை வரும்ல.
ஆ சரிங்க.
மௌலி வா. ஆமா அத்தை, நான் கிளம்புறேன், நாளைக்கு வாரேன்.
ம் சரிம்மா, பார்த்து போ.
ஜெசிகா நல்லா ரெஸ்ட் எடுன்னு.
ஆ சரிங்க. எப்பா ஒரே ஒருக்கா விளையாட வாங்கலாம், தூங்காதுங்க, எலும்புங்க.
அப்பாக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இப்போ தானே ஆபீஸ்ல இருந்து வந்தேன்.
எப்பா ப்ளீஸ்ப்பா, நாளையிலேருந்து எனக்கு எக்ஸாம்லாம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஐயோ மௌலி, தயவு செஞ்சு தூங்க விடுமா.
மௌலி, அப்பா பாவம், தூங்க விடு. ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்காங்க, எவ்வளோ டயர்டாக இருக்கும் தெரியுமா? சரி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்போ எனக்கு போர் அடிக்கும்ல, நான் பாட்டு பாடியே தூங்கிடுவேன்.
சரி, எப்படியாவது தூங்கிரு.
டிஸ்கோ ஜிங் ஜிங்க ஜிங்கோ. The wheels on the bus go round and round, round and Round, round and round. The wheels on the bus go round and round, all through the town. The wheels on the bus go round and round. என்ன நினைச்சிட்டு இருக்கா? ஆ, ஒழுங்கா அம்மா கூட வந்து படுவா. ஜெசிகா நீ அங்கதான் இருக்கா. அம்மா ஏம்மா, அப்பா கூட தூங்கணும்னா சவுண்டே இல்லாம தூங்கு. உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு பாட்டு பாடி தூங்குனாதான் தூக்கம் வரும். அப்போ நீ ரொம்ப அழகா ராகமா பாடுவாள்ல, அதே மாதிரி பாடு. அம்மா அங்கிருந்து கேட்கன்னு நீ பாடு. ஆ அப்போ சரி, நீங்க அங்கிருந்து கேளுங்க, நான் ரொம்ப ராகமா பாடுவேன். சரிம்மா பாடு. இவளை சமாளிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆகிருவோம் போல. அம்மா. The wheels on the bus go round and round, round and round, round and round. The wheels on the bus go round and round, all through the town. என்னம்மா ஆச்சு? தண்ணி கொண்டு வரட்டா? இல்ல அத்தை, வேண்டாம். ஏம்மா வாய்ஸ் ஏன் அப்படி இருக்கு? என்ன பண்ணுது சொல்லு. சித்தி, எனக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயினா இருக்கு, என்னால தூங்க முடியல. ஐயோ ஜெசிகா அங்கேயே இரு. என்னங்க என்னங்க எழும்புங்க.
என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ பதட்டமா வந்து நிக்கா?
ஜெசிகாக்கு ஸ்டொமக் பெயின் ரொம்ப இருக்கா, ஹாஸ்பிடல் போகணும் வாங்க.
ஐயோ அப்படியா? நான் கார் எடுக்கேன், நீ அவளை மெதுவா கூட்டிட்டு வா.
ஆ சித்தி பயப்படாதம்மா, அங்கதான் இருக்கேன், நீ மெதுவா எலும்பு வா. ஐயோ ரோஸ்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லணுமே. கிறிஸ்டோபர், என்னங்க எல்லாரும் எழும்புங்க, ஜெசிகாவை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஹை பேபி வரப்போகுது, ஜாலி. சிஸ்டர், என்னோட மருமகாக்கு ஸ்டொமக் பெயின் வந்துட்டு டாக்டர் இருக்கிறாங்களா?
ம் டாக்டர் இப்போ தான் வெளியே கிளம்புனாங்க. அவங்க இங்கே தான் செக்கப் பண்ணாங்களா?
ஆமா. எம்மா டாக்டர் வர ரொம்ப நேரம் ஆகுமோ?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் வந்துருவாங்க. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரூம் தரேன், நீங்கள் அங்கே கொண்டு அவங்கள வைங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
Sister room number
One nought two. ஒரு நிமிஷம் நில்லுங்க, டாக்டர் தான் ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர், இங்கே ஒரு பேஷண்ட் எமர்ஜென்சி கேஸ்ன்னு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இப்போ வர முடியுமா? ஆ நான் சொல்கிறேன். ஆ ஆ சரி. ஆ டாக்டர் என்ன டூ மினிட்ஸில் வந்துடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு ரூமில் கூட்டிகிட்டு போங்க. நர்ஸ் ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போங்க, சீக்கிரம்.
ஜெசிகா வாம்மா.
நண்பர்களே, நம்ம கிட்ட இருந்து நிறைய பேர் நோட்டு, ஸ்டிக்கர், பசில், டெஸ்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? மௌலிகா, அவங்க படம் உன்கிட்ட இருக்கா? ஆமா, நான் வச்சிருக்கிறேன். பார்க்கலாமா? வா. ஐ ஜாலி. நண்பர்களே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் வச்சிருந்தீங்கன்னா அதுல பென்ஸ் எலகன்ஸ்ல போயிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. டாடா.